TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
கோயமுத்தூர் மாநகரில் 16 வகை தரமான எண்ணெய் வகைகள், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், கடலை எண்ணெய் தொடங்கி முருங்கை விதை எண்ணெய், கருஞ்சீரக எண்ணெய், ஆளி விதை எண்ணெய், முந்திரி, வால்நட் மற்றும் பூசணி விதை எண்ணெய் என கண்முன்னே அரைத்து சூரிய ஒளியில் வைக்கப்பட்டு முறையாக விற்கப்படுகின்றன. நேரிலும் அஞ்சல் வழியாகவும் வாங்கிக் கொள்ளலாம். தொடர்புக்கு
9843028388.
அனைவருக்கும் வணக்கம். இங்கே மனித உரிமை அவையிலே 60வது கூட்டத்தொடர் இங்கே நடந்து கொண்டிருக்கின்ற தருணத்திலே இங்கே பல தரப்பட்ட நபர்கள் எங்களோடு வந்து அது வந்து பல தரப்பட்ட ப்ரொஃபஷனலிருந்தும் பல்வேறு இடங்களிலிருந்தும் இங்கே வந்து ஐநா மனித உரிமை ஆணையகத்திடம் உலுக்கி கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அப்படி ஒரு சிங்கப்பெண்ணாக இன்னொரு நபரை நாங்கள் சந்திக்க இருக்கின்றோம். அவர் பேர் ஷிவானி ஜெகராஜா. இவர் லண்டனிலிருந்து வருகின்ற ஒரு சட்டத்தரணி. இவருடைய இந்த நேர்காணலானது ஆங்கிலத்தில் இருக்கும். அதனை நாங்கள் உங்களுக்கு மொழிபெயர்த்து தருகின்றோம். வணக்கம் ஷிவானி ஜெகராஜா, நீங்கள் ஒரு சட்டத்தரணியாக யூகேயில் பணிபுரிந்து வருகின்றீர்கள். உங்களை இந்த ஐநா மனித உரிமை அவையில் வரவேற்றுக் கொள்கின்றோம். ஒரு தமிழ் மனித உரிமை செயற்பாளராகவும் ஒரு சட்டத்தரணியாகவும் யூகேயில் வசிக்கின்ற நீங்கள் இந்த அவையில் என்ன சொல்ல வந்தீர்கள்? இந்த மக்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகின்றீர்கள்?
First of all, I'm really sorry and ashamed that I cannot speak my mother tongue, but I assure listeners that I'm doing everything I can to learn Tamil. But in the meantime, I'm going to answer this question. I think my very major concern and the message that I want to pass to the UN in terms of their resolution is that there has to be a mechanism for investigating complaints which isn't undertaken by the Sri Lankan CID. If it is undertaken by the Sri Lankan CID, then Tamil families who are living under military occupation, and particularly those who are living in Mullaitivu and Kilinochchi, which is very heavily militarized, are going to have very real fear and concerns about going to the CID to talk about their family background and their concerns.
முதலில் நான் என் தாய்மொழியில் பேச முடியவில்லை என்பதற்காக உண்மையிலே வருந்துகிறேன். மேலும் அதற்காக சிறிது வெட்கமும் கொள்கிறேன். ஆனால் நான் அனைவருக்கும் உறுதியளிக்கிறேன், தமிழ் கற்க நான் இயன்ற அனைத்தையும் செய்து வருகிறேன். அதற்கிடையில் எனக்கு கேட்கப்பட்ட இந்த கேள்விக்கு நான் பதிலளிக்க விரும்புகிறேன். எனக்கு மிக முக்கியமான கவலையும் ஐக்கிய நாடுகளுக்கு நான் தெரிவிக்க விரும்பும் செய்தியும் என்னவென்றால், அவர்கள் நிறைவேற்றிய தீர்மானத்தில் புகார்கள் விசாரிக்கப்படும் ஒரு நடைமுறை இருக்க வேண்டும்.
Why is that? Because a lot of those family members are going to have those who have disappeared or may have been extrajudicially executed who were involved with the LTTE historically.
ஆனால் அந்த விசாரணை இலங்கையின் குற்றப்புலனாய்வு துறை, அதாவது CID மூலம் நடத்தப்படக்கூடாது.
And that would mean that those family members are going to have to identify themselves to the CID,
ஏனெனில் அது CID மூலம் நடத்தப்பட்டால் இராணுவ ஆக்கிரமிப்பின் கீழ் வாழும் தமிழ் குடும்பங்கள், குறிப்பாக மிகவும் இராணுவமயமாக்கப்பட்டுள்ள Mullaitivu மற்றும் கிளிநொச்சி மாவட்டங்களில் வாழும் மக்கள் தங்களின் குடும்ப பின்னணி அல்லது கவலைகளை CIDக்கு தெரிவிப்பதில் உண்மையான பயம் மற்றும் அச்சம் அடைவார்கள்.
increasing the CID's database of those who they may be interested in. Now, as long as this happens, it is going to be very difficult for there to be proper civilian engagement with the investigation. And so the reason why we really do have to have an international monitoring mechanism, and in particular, having a situation where we have Researchers with real expertise who come from the UN, who have familiarity with having investigated and conducted investigations in the mass graves of other countries, is that there will be no fear, there will be independence, there will be transparency, and most importantly, Tamil civilians can talk to them openly and in confidentiality.
ஏனென்றால் அந்த குடும்பங்களில் பலருக்கு காணாமல் போனவர்களோ அல்லது நீதியற்ற முறையில் மரண தண்டனைக்கு உட்பட்டவர்களோ இருப்பார்கள். அவர்கள் கடந்த காலத்தில் விடுதலை புலிகளுடன் தொடர்புடையவர்களாக இருக்கலாம். இதனால் குடும்பத்தினர் தங்களது அடையாளத்தை CID முன் வெளிப்படுத்த வேண்டியிருக்கும். இதன் மூலம் CID தங்களது தரவுத்தளத்தில் அவர்களை பதிவு செய்யும் வாய்ப்பும் அதிகரிக்கும்.
And this will ensure the overwhelming principle of do no harm.
இது நடந்து கொண்டிருக்கும் வரை பொதுமக்கள் தாராளமாகவும் நம்பிக்கையுடனும் விசாரணையில் ஈடுபடுவது மிகவும் கடினமாக இருக்கும்.
And that's part of the Bournemouth Protocol. And what that means is any investigation should not make the protection situation for those who are complainants, victims, witnesses of war crimes worse.
அதனால்தான் நமக்கு ஒரு சர்வதேச கண்காணிப்பு முறைமை மிகவும் அவசியமாகும். குறிப்பாக புதைகுழி அகழ்வு தொடர்பான விசாரணைகளை மேற்கொள்ள அனுபவமுள்ள ஐநா நிபுணர்கள் இதில் ஈடுபட வேண்டியது அவசியம்.
And that's the fundamental stumbling block for any efficiency in this investigation. And as long as this continues, and it's not going to stop, there is simply not going to be an effective investigation.
இவ்வாறு நடந்தால் பயம் இருக்காது, சுயாதீனம் இருக்கும், வெளிப்படைத்தன்மை இருக்கும்.
And that's why, as a starting point and an end point, we absolutely need to have international examiners who are involved, who can introduce their own expertise.
மேலும் முக்கியமாக Tamil பொதுமக்கள் தங்களது அனுபவங்களை திறந்த மனதுடன் ரகசிய தன்மையுடன் பகிர முடியும். இது two no harm என்ற அடிப்படை சிந்தனையை உறுதிப்படுத்தும்.
One of the problems that we have in terms of expertise is that it's really only the archaeological department and the anthropological department of Jaffna University who were involved with the data collection and preservation.
அதாவது பாதிக்கப்பட்டவர்களுக்கு இன்னும் தீங்கு விளைவிக்காத விசாரணை என்ற நோக்கத்தை கொண்டது. இது போர்ன்மவுத் புரோட்டோகாலின் முக்கிய கோட்பாடு. அதாவது எந்த விசாரணையும் குற்றவியல் புகாராளர்கள், பாதிக்கப்பட்டவர்கள் அல்லது சாட்சிகளின் பாதுகாப்பை இது மேலும் ஆபத்துக்குள் தள்ளக்கூடாது என்று உள்ளது.
But we need a lot more technical expertise outside of this, for example, like criminal pathology, in order for this to be a rigorous investigation in compliance with the Bournemouth Protocol.
இதுவே தற்போதைய விசாரணையின் செயல்திறனுக்கான மிகப்பெரிய தடையாக உள்ளது. இது தொடர்ந்தும் இப்படியே இருந்தால் எந்த நேர்த்தியான அல்லது நம்பகமான விசாரணையும் நடக்க முடியாது.
So that's pretty much one of the key points. The second point that I would really like to emphasize is that the police are getting the information and the names and the addresses of complainants from the OMP, the Office of Missing Persons, and also from the DS.
ஆகையால் ஆரம்பத்திலிருந்தே மற்றும் முடிவு வரைக்கும் சர்வதேச நிபுணர்கள் இதில் நேரடியாக ஈடுபட்டு தங்களது அனுபவத்தையும் திறமையையும் கொண்டு வருவது மிகவும் அவசியம்.
I'm not sure if this is done with the consent of people, but what that means is they are following up and asking these people questions, and we don't know what questions are being asked. The third thing that I really want to emphasize is that those who have been disappeared, the families are being pressurized to agree to sign and agree to the issue of death certificates.
தற்போது நமக்கு உள்ள ஒரே நிபுணத்துவ அமைப்புகள் யாவெனில் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் பழங்கால ஆய்வு archaeology மற்றும் மனிதவியல் anthropology துறைகள் மட்டுமே.
And the reason why that's important is because once a death certificate is issued, that case is closed.
அவர்கள்தான் தரவுகளை சேகரித்து பாதுகாப்பில் ஈடுபட்டுள்ளனர். இதற்கு புறம்பாக இதற்கு தொழில்நுட்ப ரீதியான நிபுணத்துவம் மிக அவசியம்.
And because of the passage of time, and I'm talking about people I know, families I know, where they have lost a family member, where they have no money, where they are struggling in Kilinochchi and Mullaitivu, they're under pressure simply to agree to the death certificate so that they can get compensation.
உதாரணமாக பேதியியல் விசாரணை forensic pathology போன்ற துறைகளில் இருந்து நிபுணர்கள் ஈடுபட வேண்டும். இதுவே போர்ன்மவுத் புரோட்டோகாலின் அடிப்படை நோக்கத்துடன் தொடர்புடையது. இது மிக மிக முக்கியமான அம்சமாகும். மற்றொரு முக்கியமான விஷயம் என்னவென்றால், போலீசார் தற்போது பல்வேறு ஆதாரங்களிலிருந்து தகவல்களை பெறுகின்றனர்.
And that means that the case is closed. So all of these issues on the ground concerning civilians are the real obstacles to an So although I can see that the government is fully engaged with the formal mechanisms of the investigation, unless the High Commissioner understands these core problems that we have on the ground, we're not going to go forward.
அதாவது அமைச்சரவை குழு, சட்டத்துறை பள்ளி மற்றும் Divisional secretariat போன்றவற்றிலிருந்து பெயர்கள் மற்றும் அறிக்கைகள் பெறப்படுகின்றன. இது பொதுமக்களுடன் ஆலோசித்து செய்யப்பட்டதா என்பதை நாங்கள் அறியவில்லை. இதனால் அவர்கள் அந்த பேர்களிடம் சென்று கேள்விகள் கேட்கிறார்கள். ஆனால் என்ன கேள்விகள் கேட்கப்படுகின்றன என்பதனையும் நாங்கள் அறியவில்லை. மேலும் குடும்பங்களின் மீது அழுத்தம் தரப்படுகிறது.
And the only way to go forward is with, at the very least, a hybrid international monitoring and evaluation mechanism.
அவர்கள் கடிதம் எழுத வேண்டும், புகார் அளிக்க வேண்டும், சம்பந்தப்பட வேண்டும் என்று வற்புறுத்தப்படுகின்றார்கள். இதன் காரணம் என்னவென்றால், ஒரு முறை அவர்கள் புகார் அளித்தவுடன் அந்த வழக்கு மூடப்பட்டதாக கருதப்படுகிறது.
So on the 6th of October, the various UN delegates are going to be voting on the resolution concerning Sri Lanka.
நான் நன்கு அறிந்த சில குடும்பங்கள், ஒருவரை இழந்தவர்கள், பொருளாதார சிக்கல்களால் அவதிப்படுபவர்கள் மற்றும் மன அழுத்தத்தில் இருப்பவர்கள், அவர்கள் குறைந்தது ஏதாவது நிதி உதவி கிடைக்கும் என்று நம்பி புகார் அளிக்கிறார்கள்.
And what it really concerns is the mechanism for investigating war crimes. And I want to talk about only one issue now, and I'm very grateful for the opportunity to do that.
ஆனால் இந்த விளைவாக அந்த வழக்கு நிரந்தரமாக மூடப்படுகிறது.
I've said earlier that one of the key problems in investigating the exhumation of the mass graves in Chemmani is that those who are investigating complaints are the CID, the Sri Lankan CID.
இது போன்ற அடிப்படை பிரச்சனைகள் தான் நிஜ வாழ்க்கையில் நடக்கிறன. இதுவே விசாரணை முறைமையின் உண்மையான சிக்கல்கள் ஆகும்.
The CID are getting their information from the OMP, the Office of Missing Persons.
ஆகையால் அரசு தற்போது சில அதிகாரபூர்வமான முறைமைகள் கொண்டு செயல்படுகிறது என்றாலும், மனித உரிமை ஆணையம் இத்தகைய அடிப்படை நிலை பிரச்சினைகளை உணரவில்லை என்றால் நாம் முன்னேற முடியாது.
Tamil civil society has repeatedly rejected the jurisdiction of the OMP because it is made predominantly of those who are close to the Sri Lankan authorities.
முன்னேறுவதற்கான ஒரே வழி சர்வதேச கண்காணிப்பு மற்றும் சுயாதீனமான hybrid Accountability mechanism என்ற இணைந்த பொறுப்பேற்று முறைமையை அமைப்பதே ஆகும்.
There have been former army commanders there. And in fact, given that there have been 60 to 100,000 disappearances in Sri Lanka, there have only been 16 cases that have been identified, and actually none of those have been resolved successfully.
இந்த அமைப்பின் பணி மனித உரிமைகள் மீதான மிக கடுமையான மீறல்களும் சர்வதேச மனிதாபிமான சட்டத்தின் தீவிர மீறல்களும் தொடர்பான ஆதாரங்களை சேகரித்து பகுப்பாய்வு செய்து பாதுகாப்பாக வைத்திருப்பது ஆகும்.
So that gives you an idea of how efficient this organisation is. So the way in which the investigation process is taking place, and I know this because I've been talking to those who have been directly involved in the judicial investigation into Chemmani, is that the police officers get the names of those who have talked about the disappeared from the OMP and from the local administrator, the DS, and then they go to those families and they investigate concerns.
ஆனால் இங்கே மிகப்பெரிய பிரச்சினை ஒன்று உள்ளது. Human Rights Watch மற்றும் பல சர்வதேச மனித உரிமை அமைப்புகள் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது, இலங்கை அரசு இந்த அமைப்பை நாட்டுக்குள் நுழைய அனுமதிக்கவில்லை, அதாவது ஓஸ்லாப்.
Now, of course, for the CID to be investigating concerns from those who have probably had family members in the LTT or have themselves been suspected of the LTT or are generally Eelam Tamils, that's going to be dangerous.
இதுவே ஒரு அடிப்படை சிக்கல். இலங்கை அரசு நாங்கள் விசாரணைக்கு உறுதியாக உள்ளோம், நிலைமாறுகால நீதி அதாவது டிரான்சிஷனல் justice நடைமுறையில் கொண்டு வரப்படும் என்று பல வரைமுறைகளை உருவாக்கி காட்டுகிறது.
So people are not going to be talking to the CID. That means that you're not going to have any civil society engagement.
ஆனால் உண்மை என்னவென்றால் அவர்கள் ஓஸ்லாப் போன்ற சுயாதீன நிபுணர்கள், புதைக்குழி விசாரணைகளில் அனுபவமுள்ள சர்வதேச நிபுணர்கள், வெளிப்படைத்தன்மையுடன் செயல்படும் விசாரணையாளர்கள், இவர்கள் நாட்டுக்குள் வந்து நேரடியாக பொதுமக்களுடன் பேச அனுமதிக்கப்பட மாட்டார்கள் என்று தீவிரமாக உள்ளது.
So the whole point of the investigation is really lost. So there is one practical thing that I would strongly urge Eelam Tamils to do, and it's really time sensitive, and you need to be writing to your MPs, anybody you know who has Any information, get this out on social media.
இதனால் அதிகபட்சம் அவர்கள் வெளிநாடுகளில் இருக்கும் சிலரிடம் மட்டுமே பேட்டி நடத்த முடியும்.
Now, one of the things that the High Commissioner has set up is an organisation that's called the
ஆனால் உண்மையில் பேச வேண்டியவர்கள் பாதிக்கப்பட்ட குடும்பங்கள், சாட்சிகள், காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகள், இவர்களிடம் பேச முடியவில்லை.
OHCHR Sri Lanka Accountability Project.
ஏன் அவர்களிடம் நேரடியாக பேசுவது அவசியம் என்றால், அதற்கு காரணம் அவர்கள் தங்களது நிலப்பரப்பில் காணாமலாக்கப்பட்ட இடங்களை சுட்டிக்காட்ட முடியும்.
And that is simply known as OSLAP, OSLAP. What this organisation does is it collects, analyses and preserves evidence of gross violations of human rights or serious violations of humanitarian law.
மேலும் அவர்களிடமிருந்து DNA மாதிரிகள் சேகரிக்கப்பட வேண்டும். இந்த DNA மாதிரிகளை பயன்படுத்தி ஒரு தேசிய அடையாள வங்கி, அதாவது DNA bank உருவாக்கலாம்.
And the problem here is, and Human Rights Watch and other leading international NGOs have noted, Sri Lanka is not permitting the admission of this organisation to Sri Lanka. And this is really absolutely fundamental. So whilst you may read lots of drafts from the Sri Lankan authorities on commitment to investigation, to transitional justice and so on,
இது விரைவில் செய்யப்படாவிட்டால் வயதாகும் பெற்றோர்களும் உறவினர்களும் மரணமடைந்து விடலாம் இயற்கையிலேயே. அப்பொழுது புதைக்குழிகளில் இருந்து கண்டுபிடிக்கப்பட்ட உடல்களை அடையாளம் காண எவராலும் இயலாது போகலாம்.
the reality is that they're not going to let this organisation, which is made up of experts who are expert in investigating mass graves with the impartiality, the transparency, the experience of previous investigations, into Sri Lanka, so that they can go directly to talk to civilians.
இதுதான் நாம் இப்போது எடுத்துச் செல்ல வேண்டிய முக்கியமான செய்தியாக இருக்கிறது. நீங்கள் அனைவரும், குறிப்பாக வெளிநாட்டில் இருக்கும் தமிழ் மக்கள், இதை இப்போது செய்ய வேண்டும். October 6ஆம் தேதி வரை நீங்கள் செய்ய வேண்டியது, இலங்கை அரசு இந்த அமைப்பை, அதாவது ஓஸ்லாப்பை நாட்டுக்குள் நுழைய அனுமதிக்க வேண்டும் என்ற திருத்தத்தை கோரி தீர்மானத்தில், ரெசல்யூஷனில் மாற்றம் கொண்டு வர வலியுறுத்துவது ஆகும்.
And the best that can be done is for members of this organisation to interview whoever happens to be here.
இந்த அமைப்பு ஐநா மனித உரிமை கவுன்சிலின் கீழ் உருவாக்கப்பட்டது.
And that means they are prevented from talking to the people who count.
அதன் நோக்கம் இலங்கையில் நடைபெற்ற போர்க்குற்ற விசாரணைகளை விசாரிப்பதே ஆகும்.
Now, why do you need to talk to the people? Apart from the fact that they can geographically locate disappearance, you need to take the DNA from these people and build up a DNA bank before people get old and die, as many are, so that you can identify the bodies themselves. So <clears throat> that is the one takeaway. That is one thing that you as Eelam Tamils can do, not just in the UK, but everywhere, between now and the 6th, because we need to amend and agree to amendment to the resolution, which is Sri Lanka must agree to letting this organisation, which is after all created by this organisation, the UNHRC, who were tasked with investigating Sri Lankan war crimes, to actually enter Sri Lanka.
ஆகவே இலங்கை உண்மையில் நீதி மற்றும் வெளிப்படைத்தன்மைக்கு ஒப்புதல் அளிக்கிறதா என்பதை சோதிக்கும் அளவுகோல் இதுவே. எனவே இதுதான் நான் அனைவருக்கும் வலியுறுத்த விரும்பும் ஒரே செயல்.
And that is the test of how committed Sri Lanka is.
இதனை உடனடியாக செய்ய வேண்டும்.
That's the one thing I would advise everyone to do now, to devote all of their time to doing this.
இதற்காக முழு நேரத்தையும் அர்ப்பணிக்க வேண்டும். நானும் ஒரு குறுகிய செய்தி குறிப்பை தயாரித்து நாடாளுமன்ற உறுப்பினர்கள், MPs அனைவருக்கும் மின்னஞ்சல் மற்றும் மனுவாக அனுப்ப திட்டமிட்டுள்ளேன்.
And I intend to draft a short press release so that it can be sent to all MPs by email, by petition.
நன்றி.
Thank you.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.